இன்றைக்கி வந்து விசேஷ வீட்டுகளில் கொடுக்குற சிக்கன் கப்பு கறி பண்ண போகிறேன். இந்த ரெசிபி வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதனால் இப்போ பண்ணி காட்டலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். நான் வந்து அரை கிலோ சிக்கனை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அந்த சிக்கனை போட்டுக்கிறலாம். எலும்பு பீஸு, கறி பீஸு எதுனாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த பொடி வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த பொடியிலே உப்பும் கலந்துருக்கும், அதனால் கம்மியான உப்புதே நம்ம கறிக்கு போடணும். இப்போ இந்த ஒரு பொடி போட்டால் போதும். அரை கிலோவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நல்லா திக்காக கிரேவி பதத்துக்கு வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே மல்லித்தழை தூவி இறக்கியாச்சு. இதுக்கு வந்து ரசம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எம்டி சாதத்துக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரசத்துக்குத்தே இப்போ வச்சுருக்கேன். ரசம் வச்சு 2 முட்டையை வந்து உடச்சி ஊற்றி நல்லா ஆம்லேட் போட்டு ரசமும் ஊற்றிக்கலாம். சிக்கனும் எடுத்து வச்சு சாப்பிட்டா நல்லா சூப்பரான மதிய உணவு. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.